வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI sarpanch model tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 575 DI டிராக்டருடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2019 மேனுஃபேக்சரிங்க. 2020 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. வண்டியினுடைய ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2500 மணி நேரம் மட்டும் தாங்க ஓடி இருக்குது. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எதையும் ரிமூவ் பண்ண மாட்டாங்க. டாப்பு, பம்பர், பெட் ஹூக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா 45 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க Mahindra 575. இது பார்த்தீங்கன்னா sarpanch வேரியண்ட்டுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. பூமி புத்ராவை காட்டிலும் sarpanch பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் பர்ஃபார்மன்ஸு, ஹாலேஜ் பர்ஃபார்மன்ஸுக்கு வண்டி சூப்பராக இருக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்கும், நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். கியர் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குங்க சர்பஞ்சில். தேவை இருக்க நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 4,89,000 ரூபா கேட்குறாருங்க வண்டி ஓனரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் போய் உட்காந்து பேசும்போது கட்டாயமாக விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்கிறாரு. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன் நண்பர்களே. கால் பண்ணி ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு நேரில் போங்க. நேரில் போய்ட்டு வண்டி engine, gear box, crown, book, paper எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது அந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது டிராக்டர் தேவைப்பட்டால் இந்த டிராக்டர் வேணும்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு அந்த டிராக்டர் ரெடி பண்ணி போடலாங்க. தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்ககிட்ட ஏதாவது வண்டி சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.